இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
வில்லன்டா.
ஆமா, அந்த வீட்டுக்கு உன்னை போ போன்னு ஆரம்பத்துல சொன்னப்போ ஐயோ என்ன விட்டுருங்கன்னு கோமா பிகு பண்ண. ஆனா இப்ப இப்படி பேசிட்டு இருக்க.
உண்மையை சொன்ன மேடம். ஆமா மேடம், நான் இப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. அடுத்து உங்க பிளான் என்ன? என்ன உள்ள அனுப்புறதா?
உள்ளையா?
ஐயோ, என்ன மேடம் நீங்க? மேடம் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க மேடம். உள்ளன்னா நீங்க நினைக்கிற உள்ள இல்ல மேடம், அந்த வீட்டுக்குள்ள போவனான்னு கேட்டேன்.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், கூல், எதுக்கும் கவலைப்படாத.
அது நீங்க சொல்ற விஷயத்தை பொறுத்து தான் மேடம் இருக்கு.
இன்னும் அந்த வீட்டு வேலை பாதி கூட முடியல. அதனால நான் உன்னை அந்த வீட்டுக்கு தான் அனுப்ப போறேன். மனசுக்குள்ள இருக்கிற கவலைக்கு ஒரு மருந்து இருக்குல்ல, நீ அடிக்கடி கேப்பியே, இன்னைக்கு அதை உனக்கு கொடுக்க போறேன். ஒரிஜினல் ராஜாராம் கூட லைஃப்ல பொன்னிய கை நீட்டி அடிச்சதில்ல. அந்த சாதனையை நீ பண்ணிட்ட. அதுக்கும் சேர்த்து நான் உனக்கு ஒரு பார்ட்டி கொடுக்கலான்னு இருக்கேன். நீ அங்க அவுட்டு கொடுத்தா நேரா இங்கதான் என்ட்ரி கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் அரேஞ்ச் பண்ணேன்.
மேடம் பில்டப் எல்லாம் நல்லா தான் மேடம் இருக்கு. ஆனா என்ன பண்ண போறீங்கன்னு தெரியலையே மேடம். ஐயோ, அடா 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 அடாடா, ஆஹா, சிக்கன் கபாபு, முந்திரி, பாதாம். ஆ மேடம், சூப்பர் மேடம். அடா அடா.
இன்னைக்கு ராஜாராம் தண்ணியும் அடிக்க போறான்.
Thank you madam, ரொம்ப ரொம்ப thanks madam. அந்த வீட்டில் ராஜா மாதிரி இருந்தாலும் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் மிஸ்ஸிங்னு சொன்னேன்ல மேடம், இதுதான்.
அதான், அதுக்கு தான் இன்னைக்கு நான் உனக்கு பார்ட்டி வைக்கிறேன். முழுசையும் குடிச்சு முடிச்சிரு.
ஐயோ, இவ்வளவையும் முழுசா முடிக்கிறதா? முடிச்சா நான் எப்படி அங்க போறது?
அதெல்லாம் ஏன் பொறுப்பு. நீ எதை பத்தி யோசிக்காம குடிச்சிரு.
முடிச்சிடுறேன். <laughs> மேடம், இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, தப்பா நினச்சிக்காதீங்க. நான் இப்படியே குடிச்சிக்கிறேன். ஐயோ வா. ஆ ஆ ஆ ஆ ம் thank you madam. ஒன்றும் இல்லை, டச்சு விட்டு போச்சு. ஆஹா, சொர்க்கலோகத்தையே கண்ணில் காட்டிட்டீங்களே மேடம்.
ஏய்,
Perfect madam, thank you madam. வாழ்க, நன்றி. ஹே, என்ன அல்லி ராஜ்யமா? நீ வச்சதுதான் சட்டமா? இங்க நான் வச்சதுதான் சட்டம், அதுபடிதான் நடக்கணும்.
நடக்காது, அவ்வளவுதான்.
ஏன் நடக்காது?
முடியாதுன்னா முடியாது.
ஏய், பேசிக்கிட்டே போற.
ஏய் ராஜாராம்,
அப்பா என்னப்பா பண்றீங்க?
ஏய்,
அம்மா, வேற அலைச்சல்ல இருந்ததுனால வீட்டில் நடந்தது எதுவுமே எனக்கு தெரியாமலே போயிடுச்சுமா. உண்மையிலே அப்பாவுக்கு என்னதாம்மா ஆச்சு?
அந்த குழப்பம் தாண்டா எல்லாருக்குமே. அவர் அம்மாவை அடிக்கிறதுக்கு கை வாங்கியிருக்காரா? நடத்த பேச்சு எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா.
டே சூர்யா, ப்ளீஸ்டா, திரும்ப திரும்ப நடந்ததையே பேசி மனசை நோகடிக்காத, விடு.
அப்ப என்னதாம்மா பண்றது?
ஏதாவது ஒரு நாள் அவர் மாறிடுவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஆனா அது நடக்கிற மாதிரியே தெரியலையே.
நடக்கும். என்ன, நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா நடக்கும்.
என்ன அத்தா அது?
ஒன்னும் இல்லடா, அப்பாவுக்கு பேய் பிடிச்சிருக்கான். அந்த பேயை ஓட்டிட்டா சரியாயிடும்னு சொல்றாங்க.
என்ன
கஷ்ட காலத்துலயும் இப்படி சிரிக்க வைக்கிறீங்களா அத்தை? நீங்க பெரிய ஆளுதான்
ஏய், உங்களுக்கெல்லாம் சிரிப்பா போச்சுடா. ஆ, அனுபவத்துல சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்க. இங்க பாருங்க, நாளுக்கு நாள் அந்த பேயோட அட்டகாசம் அதிகமாயிட்டே போகுது.
அத்தை.
என்ன நீ இப்படி பேசுறீங்க? உங்க வாயால அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அத்தை, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது அத்தை. வேற ஏதாவது யோசிப்போம்.
ஆமாண்டா, யோசிச்சுதான் ஆகணும். என்கிட்ட சண்டை போட்டுட்டு போன மனுஷன் எங்க போனாருன்னே ஒன்னும் தெரியல. எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. நல்லா இருந்தா கூட பரவாயில்ல. இப்ப அவர் இருக்கிற மனநிலைமையில எங்க போனாரோ என்ன பண்ணிட்டு இருக்காரோ, ஃபோன் வேற ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
நான் சொல்றத கேளுங்க, ஒரு தடவை போயிட்டு வருவோம். அப்புறம் என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம்ல.
அண்ணி ப்ளீஸ், அவருக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. நீங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அவரு வந்தாருன்னா முதல்ல அவரை சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போகணும். அதான் நான் யோசிச்சு வச்சிருக்கேன்.
ப்ளீஸ்மா, ஃபீல் பண்ண வேணாம். ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கலாம்ல.
இப்பெல்லாம் அவன் பசி தாங்கறதே இல்ல. கண்டிப்பா ராத்திரிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவான்.
அம்மா, என்னம்மா?
ஒன்னும் இல்லடா, அவர் இப்போ புதுசா ஒரு கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
மா,
ஆமாண்டா, நம்ம ஐஷுக்கு புதுசா ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணுமா, அந்த பையனை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, இதை வேற அவகிட்ட சொல்லி அவளை வேற அழ வச்சுட்டாரு. அதான்.
விடுங்கம்மா, எல்லாம் எது வரைக்கும் போகும்? சின்ன தம்பி விஷயம் கிளியர் ஆகிற வரைக்கும் தானே, விடுங்க.
காளி, காளி, காளி. ம்.
ponni, ராஜாராமா இருக்க போது எடுத்து பாரு. ஆ,
மாயா.
என்னக்கா எப்படி இருக்க?
என்ன அக்காவா? என்ன வேணும் சொல்லு.
வாழா வெட்டியான பொண்ணுக்கு வகை வகையா சமைச்சு போட்டுட்டு இருக்கியோ?
சோ, இப்ப நீ எதுக்கு கால் பண்ண அத முதல்ல சொல்லு.
எனக்கு என்ன வேணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். அத நம்ம அப்பாவே தரத்துக்கு தயாரா இருந்தாலும் நீ அவரை தர விட மாட்டேங்கிறியே.
நீ முதல்ல போனை வை.
அவசரப்பட்டு போனை வச்சிராத. நான் ஒன்னும் பொழுதுபோக்குக்காக உனக்கு போன் பண்ணல. நம்ம குடும்பமானம் அன்னைக்கு கோர்ட்ல போச்சு, இன்னைக்கு நடு ரோட்ல போயிட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
பொதுவா பணக்காரங்களுக்கு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனால அவங்க கெட்டவங்களாயிட மாட்டாங்க. ஆனா பொறுப்பான பொண்டாட்டி என்ன பண்ணணும்? புருஷனுக்கு வீட்டுக்குள்ளேயே அளவா ஊத்தி கொடுக்கணும். அதை விட்டுட்டு மூக்கு முட்டை குடிச்சிட்டு ரோட்ல ஆட்டம் போடு, பாட்டு பாடு, படுத்து பொருளுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது.
என்ன உனக்கு குடிக்கிற பழக்கம் வேற இருக்கா? என்ன ஜாஸ்தி ஆயிடுச்சா? சொல்றத கேளு. முதல்ல போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ண, நம்ம நல்லா பேசிக்கலாம், சரியா? போனை வை.
ஏய், யார பார்த்து குடிகாரிங்கிற? உன் புருஷன் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறாருங்கிற, குடிகாரின்னு என்ன பேசுறியா?
ஏய், என்ன உளர்ற? அப்படியெல்லாம் இல்ல, அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது. அந்த பழக்கம் இருக்கிறவங்கள பார்த்தா பேசக்கூட மாட்டாரு. அவரை போய் குடிச்சிருக்காருன்னு சொல்ற?
அப்போ கணபதி நகர் 6வது குறுக்கு தெருவுல குப்புற படுத்துக்கிட்டு நீச்சல் அடிக்கிறது யாரு? உன் புருஷனோட டூப்பா? எவனாவது அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு நம்ம குடும்ப மானம் கப்பல் ஏறுறதுக்குள்ள போய் உன் புருஷனை வீட்டுக்கு அள்ளிட்டு வர வழியை பாரு.
என்னம்மா என்னாச்சு?
என்னம்மா?
என்னடா இது?
என்ன ponni?
அவர் ஏதோ குடிச்சிட்டு நடுத்தருவுல விழுந்து கிடக்கிறதா இந்த மாயா சொல்றா.
ஐயோ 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 ஐயோ,
நம்புறதா நம்ப கூடாதான்னு ஒண்ணுமே புரியலையே.
என்னம்மா சொல்றீங்க?
பாத்தீங்களா? நான் சொன்னேன்ல, ராஜாராம்க்கு இல்லாத புது புது பழக்கம் இதெல்லாம் அந்த பேயோட பழக்கமா தான் இருக்கும்.
அத்தை, நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
ஷோ, என்னடா?
சந்துரு, அம்மா வாங்க போலாம், வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்பலாம், வாங்க வாங்க.
வா, போயிட்டு வரேனே.